இப்போ இதை பார்த்துட்டு இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் கடிச்சிச்சுன்னா பயங்கரமாக வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். அதுதான் நம்ம வீடு. வீட்டுக்கு முன்னாடியே இங்கே தேன் கட்டிட்டு நான் முன்னாடியே பார்த்துருந்தேன், மாலை ஓட்டிருந்தேன். சரி அப்போ எடுக்க முடியல. சரி அதான் இப்போ ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி அதை அப்படியே எடுத்து வீடியோவை போட்டுடலாமான்னு ஒன்று தோணுச்சு. சரி வாங்க அதை எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இருக்குது தேன். இந்த உள்ள நல்லா இருக்குது, ராட்டாக இருக்குது. தேன் கிளைய ஆரம்பிக்குது. கடி வாங்காமல் இருந்தால் சரி. பெரிய கூரில் தான் இருக்குது அடியில். உங்களுக்கு காட்டுறேன். இதேதான் பூரா பூரா நல்லா கிளஞ்சிருக்கு. தேன் உங்களுக்கு இருக்கான்னு பார்ப்போம், எடுத்து பார்ப்போம். தெரியுதா? தேன் ராட்டு கீழே பிச்சு விழுந்துருச்சு. குழவி பூரா அந்த பக்கம் வந்துட்டாப்ப பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு குழவி ராட்டு. ஆனால் அந்தளவுக்கு தேன் அதிகமாக இருக்க மாதிரி தெரியல, லைட்டாக இருக்குது. ராட்டு கீழே விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதான் தேன் அந்தோட ராட்டு. இது ஒரு பூரா தேனோட புழு, அதோட முட்டை லார்வா இந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ ஊறுதுன்னு பாருங்கள். கையில் எல்லாம் அங்கே போய் உட்காந்துருச்சு சைடில். குழவி பூரா எடுத்தாச்சு. ஆனால் அந்தளவுக்கு தேன் இல்லை, கொஞ்ச நாள் விட்டு எடுத்துருக்கலாம். நான் எடுத்துட்டேன். ஏதோ ஓரளவுக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். குழவியை பாருங்கள்.
அதுதான் மொத்த இது. உன்னைக்கு போகிறாங்க இருக்கு. பாருங்க எவ்வளோ குளவிங்க, பல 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 பலன்னு இருக்குது. அம்புட்டும் குளவிதான். இதா இது ஃபுல்லாக குளவி தான். இன்னும் எதுவும் நம்ம அட்டாக் பண்ணலை, பண்ணாத வர சந்தோஷம். நிறையா இருக்குது குளவி.